கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையத்துடைய பொறுப்பாளர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதை பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் எனது மரியாதைக்குரிய மைத்துனர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு பல அறிவுரைகளை சொல்ல வந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு உறுப்பினர், முன்னாலே கனவு கண்டவர், இந்த பகுதியிலே தொழில் எப்படி இருக்க வேண்டும், இந்த பகுதி மக்களுடைய நலன் எப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் இதை நாங்கள் அருமைக்குரிய பெருமாள் தேவர் விவசாய சங்க பெருமாள் தேவர் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எஸ்ஐஆர்டி என்று சொல்லக்கூடிய society society for integral developments என்ற ஒரு தொண்டு நிறுவனத்தின் மூலமாக ஆய்வு செய்த போது முப்பது நாற்பது ஆண்டுகள் பண்ண ஆய்வு இன்றும் நிறைவேறாமல் தான் இருக்கிறது. அந்த முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுக்கு முன்னால என்ன நாங்கள் ஆய்வை கிராமந்தோறும் பண்ணினோமோ அதுவே ஆய்வு தான் இன்று வரை இருக்கிறது. அப்பொழுது சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக இந்த பகுதி வளர்ந்தாலும் கூட பேஸ்மெண்ட் அடித்தளம் இல்லாத வளர்ச்சியாக இருக்கிறது, வீக்கமாக இருக்கிறது. நான் ஜாதியாக சொல்லவில்லை, இதை வரலாற்றை சொல்கிறேன். நான் பிரமலைக்கல்லருக்கு மட்டும் பயன்பட வேண்டும் என்பதற்காக துப்பாக்கி சூட்டுக்கு பின்னால் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் போடப்பட்டது லேபர் பார்ட்டி. ஐநூத்தி நாற்பத்தி ஆறு சொசைட்டிகள் பிரமலைக்கல்லருக்கு மட்டும் பயன்பட வேண்டும். இங்க இருக்கிற சொசைட்டியில் இருக்கிற திண்டுக்கல் தேனி மாவட்ட சொசைட்டி எத்தனையோ சொசைட்டிகள், அது பூரா துப்பாக்கி சூட்டுக்கு சிடி ஆக்டுக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக இருந்ததற்காக வளம் பெற வேண்டும். இன்றைக்கி நம்ம எப்படி சமூக பொருளாதாரத்தை பார்க்குறோமோ அன்னைக்கு லவ்லாக் எழுதி இந்த மக்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, இவங்களை டெவலப் பண்ணுறதுக்காக கொடுத்த அறிக்கையில் ஒரே நாளில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பள்ளிகளும் நானூற்றி முப்பத்தி எட்டு சொசைட்டிகள் உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கூட்டுறவு அமைப்புகள் மிகப்பெரிய நோக்கத்தோடு அமைக்கப்பட்டது. அடித்தட்டு மக்களுக்கு கல்வி பொருளாதாரம் மட்டுமல்லாது விவசாய விளைநிலங்கள் வைப்பதற்கு உழுவதற்கு அத்தனைக்கும் ஃப்ரீ கொடுத்தான். அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் இருபதில் கொடுக்கப்பட்டதை அறுபதில் ஒரே ஜியோவில் ஒரே ஜியோவில் கலைக்கப்பட்டு மத்திய கூட்டுறவு வங்கியில் இணைக்கப்பட்டது. இந்த கொடுமை நான் வந்து கதிரவேண்ட சொல்லுவேன், நான் ஓபிஎஸ் பல தடவை மண்டாடி இருக்கேன். அதுக்காக ஒரு ஆய்வு போட்டு அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்தோம்.
ஒன்று நானூற்றி முப்பத்தி ரெண்டு சொசைட்டிகள், நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு வெள்ளையர்கள் கொடுத்தது. ஒரே சமூகம், எந்த கமிட்டி இல்லை, இதுக்கு ஜாதி ரீதியில கூட அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி கொடுத்தது. ஒரே ஜிஓவில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கும் காங்கிரஸுக்கு இருந்த மோதல், நேருக்கும் தேவருக்கும் இருந்த மோதல், நேருக்கும் காமராஜருக்கும் இருந்த மோதல், அரசியல் களமாய் ஐம்பத்தி ஏழு முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பின்னால் தலைவர் சிறைக்கு சென்று விடுகிறார். மூக்கையா தேவர் அனாதையாகி விடுகிறார். கேட்க ஆள் இல்லை. மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கி ஒரே ஜியோல முன் நானூத்தி முப்பத்தி ரெண்டு சொசைட்டியை இழந்த பெருமை மத்திய கூட்டுறவு கட்சி இணைச்சிருக்கான். மத்திய கூட்டுறவு கட்சி இணைச்சிருக்கான். இதை தயவு செய்து துணைவேந்தருக்கும் ஜெயராமன் சார் சொல்கிறோம். கூட்டுறவுத்துறையில் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இங்கே பேராசிரியர் ஜோதிக்கு தெரியும். பெருங்கானங்கள் முன்வைத்து வரலாறு ஒரு புத்தகம் லைப்ரரியில் இருக்குது, ஒரு பாவை வெளியீடு. அதில் இருக்க எத்தனை ஸ்டாஃப் இருந்தாங்க, எத்தனை பட்ஜெட் ஒதுக்கியிருந்தாங்க, எவ்வளவு இது இருந்துச்சு, முழு ஆய்வு அதில் இருக்குது. அந்த புத்தகத்தையும் ஜெயராமனுக்கும் சகோதரிக்கும் இந்த அமைப்பு சேர்ந்தவங்களுக்கு கொடுத்தீங்களாக்கும் மிகப்பெரிய இவன் இந்த அருண் பாண்டியன் அமெரிக்கா வந்து வந்தாங்க இல்லையா, அந்த பாவை வெளியீடு பெருங்கானர்கள் முன்வைத்த அரசியல் என்ற புத்தகத்தை முழுமையாக படித்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஆவணத்தோடு தேதிவாரி பல்வேறு ஆவணங்கள் இருக்கிறது. எங்களுடைய பணி சிறந்திட எங்களை போன்றவர்கள் எப்பொழுதும் துணை நிற்போம். சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியது போல எங்களுக்கு வேலையே இதுதான். எங்களுக்கு வெற்றி தோல்வியோ என்பதை விட நாங்கள் வாழ்ந்த காலத்தில் வரலாறாக இருக்க வேண்டும், ஏதோ ஒரு இடத்தில் எங்கள் தடயம் இருக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு வாழ்கிறதை தவிர எக்காரணத்தோடு எங்கள் லட்சியத்தையும் கொள்கை விட்டவில்லை. ஏதாவது ஒரு மூலையில் முருகன்ஜி போன்றவர்கள் வாழ்ந்தார்கள் என்று என்றாவது ஒரு நாள் சொல்ல வேண்டும் என்று வாழ்பவர்கள். அந்த வாய்ப்பை இன்று எங்களுக்கு பதிவு செய்ய நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். உங்களோடு சேர்ந்து நாங்கள் துணை கொண்டு போவோம். உங்களுக்கு நான் ஆரம்பத்தில் சொல்வது போல ஊருக்கு உழைத்ததல் யோக என்பான் பாவன், அதற்காக அழிவது அதை விட பெருமையின் பெருமை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.